இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவுல இந்த வர்த்தக பிரச்சனை அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அதன் ஒரு முக்கிய விஷயமா நாளைக்கு, அதாவது ஆகஸ்ட் 27ஆம் தேதி யூஎஸ் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்தியா மேல போட்ட 50% வரி அப்படிங்கிறது அமலுக்கு வருது. இந்த 50%ல 25% இந்தியா மேலான ரெசிப்ரோக்கல் டாரிஃப், இன்னொரு 25% அப்படிங்கிறது இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்யறதுக்கான பெனால்டி அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இந்த ரெண்டும் சேர்ந்து தான் நமக்கு 50% டாரிஃப். இந்த டாரிஃப் நாளைக்கு அமலுக்கு வரப்போகுது அப்படின்னு பார்க்குற இந்த சூழ்நிலையில இந்திய பங்கு சந்தையில இன்னைக்கு ஒரு கடுமையான வீழ்ச்சி நடந்திருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த டாரிஃப்னால என்னென்ன துறைகள்லாம் அதிகமா பாதிக்கப்படுது, இன்னைக்கு பங்கு சந்தையில என்னதான் நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். அமெரிக்க அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றத்திலிருந்தே பல்வேறு அதிரடி முடிவுகளை தொடர்ந்து எடுத்துட்டு வராரு. இந்த சூழ்நிலையில உலக நாடுகள் மேல எல்லாமே நான் ரெசிப்ரோக்கல் டாரிஃப் போடுறேன், அதாவது அந்த நாடுகள் அமெரிக்க பொருட்களுக்கு என்ன வரி போடுறாங்களோ அதே வரியை திருப்பி நான் அவங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண போறேன் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுல இருந்து எல்லா நாடுகளுமே கடுமையான அதிருப்திக்குள்ளானாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்தியா அமெரிக்காவோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவோம், ஸோ இந்த பிரச்சனையை நாங்க முடிவுக்கு கொண்டு வருவோம், ரெண்டு நாடுகளுக்கும் இடையில ஒரு டாரிஃப் அக்ரிமெண்ட் போடப்படும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இன்ஃபேக்ட் மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்தியா தான் அமெரிக்காவோட இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத முதன் முதல்ல தொடங்கினாங்க. ஆனா இப்ப சூழ்நிலை எப்படி மாறிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா மேல ஸ்பெசிபிக்கா அமெரிக்கா அதிகமான அளவுல டாரிஃப் போட ஆரம்பிச்சாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்றது, ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவுல ஒரு வர்த்தகம் இருக்கு. குறிப்பா இந்தியா அதிகமான அளவுல ரஷ்யா கிட்ட இருந்து க்ரூட் ஆயில இம்போர்ட் பண்றாங்க. அப்படி பண்றதுனால ரஷ்யாவுக்கு அது ஒரு சப்போர்ட்டா இருக்கு. ஸோ இதை இந்தியா நிறுத்தணும், அதாவது ரஷ்யா கிட்ட இருந்து க்ரூட் ஆயில் வாங்குறதை நிறுத்தணும். அப்படி நிறுத்தலைன்னா நாங்க அவங்க மேல அதிகமான அளவுல டாரிஃப் போடுவோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இந்தியாவை விட அதிகமான அளவுல சைனா தான் ரஷ்யா கிட்ட இருந்து க்ரூட் ஆயில் வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. பட் சைனாவுக்கு இந்த மாதிரி நெருக்கடிகள் அமெரிக்கா தரப்புல இருந்து கொடுக்கப்படலை, இந்தியாவுக்கு தான் இந்த நெருக்கடி இருக்கிறத பார்க்கிறோம். ஸோ இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் நடக்கிற இந்த வர்த்தகத்தை இந்தியா நிறுத்தணும் அப்படின்னு அதிபர் ட்ரம்ப் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருந்தாரு. ஆனா இந்திய அரசாங்கம் அதை திட்டவட்டமா மறுத்துட்டாங்க. நாங்க ரஷ்யா கிட்ட இருந்து க்ரூட் ஆயில் வாங்க தான் செய்வோம் அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தாங்க. ஸோ இதனால அதிருப்தி அடைஞ்ச அமெரிக்க அதிபர் இந்தியாவுக்கு நாங்க டாரிஃபை அதிகப்படுத்த போறோம், 50% வந்து நாங்க போட போறோம், இது ஆகஸ்ட் 27ஆம் தேதி அமலுக்கு வரப்போகுது அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. இதுக்கிடையில இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவுல பேச்சுவார்த்தை நடக்கும், அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்த முடிவை மாத்திக்குவாரு அப்படின்னு நிறைய பேச்சுவார்த்தைகள் நடந்தது. ஆனா இப்ப வரைக்கும் அதை பத்தின எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. அதிபர் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்தியா மேலான இந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃப் போடுறதுல திட்டவட்டமா இருக்காரு. சோ நாளைக்கு, அதாவது ஆகஸ்ட் 27ஆம் தேதியில இருந்து இது நடைமுறைக்கு வரப்போகுது அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதனால இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுற பொருட்கள்ல சில சிக்கல்கள் வரலாம், அவங்களுக்கான விலை வந்து கண்டிப்பா அதிகரிக்கலாம். என்னென்ன துறையெல்லாம் இதுல அதிகமா பாதிக்கப்பட போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல பார்மசூட்டிகல்ஸ். ஸோ ஃபார்மா பொருட்களுக்கு எல்லாமே அதிகமான அளவுல இந்த டாரிஃப் இம்ப்ளிமெண்ட் ஆகுது. இது போக organic chemical products, steel, iron, aluminium, furniture, mattress உள்ளிட்ட நிறைய பொருட்களுக்கான விலை அமெரிக்கால உயரப்போகுது. குறிப்பா இந்தியால இருந்து போற பொருட்களுக்கு எல்லாமே விலை உயரப்போகுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்க முடியுது. சரி, இந்த பொருட்களுக்கான விலை உயர்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் இந்திய பங்கு சந்தையோட நிலவரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு கடுமையான சரிவை சந்திச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் கிட்டத்தட்ட 910 புள்ளிகள் வரைக்கும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அதாவது 1.12% வரைக்கும் அது வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ இன்னைக்கு வர்த்தக நேரம் முடிவுல பார்த்தோம் அப்படின்னா சென்செக்ஸ் 80,725 புள்ளிகள்ல நிறைவடைஞ்சிருக்கு. அதே மாதிரி நிஃப்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 1.1% சரிவடைஞ்சு 24,693 புள்ளிகளோட நிறைவடைஞ்சிருக்கு. ஸோ இது நேற்றைய வர்த்தக நாளை கம்பேர் பண்ணும்போது ஒரு பயங்கரமான வீழ்ச்சி அப்படிங்கறத பார்க்குறோம். ஏன்னா 1% வரைக்கும் பங்குச்சந்தை ஒரே நாள்ல வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இதுக்கு இந்த டேரிஃப் வந்து நாளைக்கு இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது, இதுதான் ரீசன், இதனால மட்டும்தான் பங்குச்சந்தையில வீழ்ச்சி அடைஞ்சது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ இதுவும் ஒரு ரீசனா இருக்கலாம். ஆனாலும் கூட இன்னைய பங்குச்சந்தை வீழ்ச்சிக்கு என்ன காரணம் இருக்கும், இன்னும் இந்த டேரிஃப் இம்ப்ளிமெண்ட் ஆனிச்சுன்னா அதோட தாக்கம் பங்குச்சந்தையில எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.